வங்கதேசம் என்று சொல்லக்கூடிய பங்களாதேஷில் இப்போ சமீபமாக நல்ல பயங்கரமான கலவரம் தீப்பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது வங்கதேசம். இதை எல்லா ஊடகங்கள்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன தான் பிரச்சனை வங்கதேசத்துக்கு அப்படின்னா, அதாவது வங்கதேசம் இந்தியாவுக்கு கிழக்கில் கிழக்கு பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் மொதல் இருந்துச்சு. பாகிஸ்தான் அந்த பக்கம், வங்க இந்தியா நடுவில் கிழக்கு பாகிஸ்தான் அப்படி சொல்லக்கூடிய வங்கதேசம், இன்றைக்கி நம்ம வங்கதேசம்னு சொல்கிறோம். இப்போது பாகிஸ்தான் என்ன சொல்லுச்சு, கிழக்கு பாகிஸ்தான் எங்களோட இணைஞ்சிட்டா எங்களுக்கு எல்லா உதவிகளும் அவங்களுக்கு நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் இந்த கிழக்கு பாகிஸ்தான்னு சொல்லக்கூடிய இந்த வங்கதேசம் பாகிஸ்தானோட இணையிறதை அவங்க விரும்பலை. அதனால தான் இந்தியா கிட்ட அவங்க சப்போர்ட் கேட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். அப்போது இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாங்க. இந்தியாவும் கிழக்கு பாகிஸ்தான்னு சொல்லக்கூடிய வங்கதேசத்துக்கு அன்னைக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா இப்போது பாகிஸ்தானோட இணையணும்னு சொல்லி கிழக்கு பாகிஸ்தானை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இவங்க அதுக்கு ஒத்துக்க மாட்றாங்க. கிழக்கு பாகிஸ்தான் எங்கடா இவங்க எல்லாருமே பிரச்சனையாகி அகதியாக நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்துடுவாங்க, வந்துட்டாங்கன்னா அவங்க எல்லாரையும் நம்ம பார்த்துக்கணும், அது ஒரு பெரிய சட்ட சிக்கல்லாம் இருக்குது. அதனால் எப்படியாவது கிழக்கு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள தனியாக இருக்க வைக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளில் இந்தியா செயல்பட்டுச்சு. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெற்றியும் பெற்றாங்க, சுதந்திரம் அடைஞ்சிட்டாங்க. அதாவது சொல்லப்போனால் சுதந்திரம் பெற்றுட்டாங்க கிழக்கு பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கி வங்கதேசம் அப்படின்னு சொல்கிறோம்ல அந்த தேசம். இப்போ இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சுதந்திர போராட்டத்தில் இவங்க தனி நாடாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண அந்த சுதந்திரத்தில் சுதந்திர போராட்ட வீரர்கள் நிறைய பேர் வீர மரணம் அடைஞ்சாங்க. இதில் இப்போ அவங்களுடைய வாரிசுகள், அதாவது அந்த நாளில் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு இருந்த பிள்ளைங்க, பிள்ளைங்களோட பிள்ளைங்க, பிள்ளைங்களோட பிள்ளைங்க, இவங்க எல்லாருக்குமே முப்பது சதவீதம் அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம், அந்த நாட்டோட உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிச்சு. அதை உச்சநீதிமன்றம் தடை விதித்தாங்க. ஆனாலும் தடை விதித்தாலுமே பயங்கரமான பிரச்சனை, போராட்டம். அந்த ஊர் மக்கள், இளைஞர்கள் குறிப்பாக அந்த போராட்டம் செய்ய போராட்ட களத்தில் குதித்தாங்க. கிட்டத்தட்ட பதினேழு கோடி மக்கள் வங்கதேசத்தில் இருக்கிறாங்க. அதில் நாலரை கோடி பேர் வந்து இளைஞர்கள்னு சொல்லக்கூடிய பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒம்பது வயதுடையவர்கள், அதாவது கிட்டத்தட்ட மூணில் ஒரு பகுதி இளைஞர்கள், அவங்க தான் வந்து அந்த வங்கதேசத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. மூணில் ஒரு பகுதி. இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இப்போ இந்த இது இதை இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராட்ட களத்தில் குதிச்சுட்டாங்க. அதாவது நாங்கள் கஷ்டப்பட்டு படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரோம், நீங்கள் வந்து சுதந்திர போராட்டம் தியாகியுடைய பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஒரு விஷயத்தை காரணமாக வச்சுட்டு நீங்கள் அரசு வேலையில் நீங்கள் முன்னுரிமை வந்து பெற்றுட்டு போயிடுறீங்க. அதாவது இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் ரெண்டு சதவீத மக்கள் தான் சுதந்திர போராட்டத்தில் போராடின மக்களுடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, ரெண்டே சதவீதம். அவங்களுக்கு ஐம்பத்தாறு சதவீதம் இடஒதுக்கீடு, அது ஐம்பத்தாறு சதவீதம் வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு சொல்கிறது முப்பது சதவீதம் தான். ஆனால் வேலைவாய்ப்பு ஐம்பத்தாறு சதவீதம் அவங்களுக்கு போயிடுது நூற்றில். இப்போ நூறு பேர் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அதில் ஐம்பத்தி ஆறு வேக்கண்ட்டு இந்த ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கிற மக்களுக்கு போயிடுது. மீதி இருக்கிற தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்களுக்கு நாற்பத்தி நாலு சதவீத வேலை தான் கிடைக்கிது. அப்படின்னும் போது இதில் ரொம்ப முரண்பாடு இருக்குது அப்படின்னு இளைஞர்கள் எல்லாம் கொதித்து எழுந்து போய் போராட்ட களத்தில் குதிச்சுட்டாங்க. நாங்கள் படித்தோம், எங்களுக்கு வேலை இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு ஒரே ஒரு ஆதங்கம். அந்த ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி வங்க தேசம் பற்றி எரியுது. இணைய சேவையெல்லாம் தடை செஞ்சிட்டாங்க, ரயில் சேவையும் நிறுத்திட்டாங்க, பஸ்ஸு போக்குவரத்துலாம் எதுவுமே கிடையாது, கடைகளெல்லாம் அங்கே மூடிட்டாங்க. ரொம்ப பெரிய ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் வங்கதேசம் இன்றைக்கி இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில் அந்த தேசத்தில் இருந்த பிரதமர் ஷேக் ஹசீனா அவங்க டிவி சேனலில் ப்ரெஸ் மீட் பண்ணாங்க. அப்போது நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க எல்லாருமே, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும், அது வரைக்கும் அமைதி காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க கொதித்தெழிஞ்சு போன மாணவர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எந்த டிவி சேனலில் போய் பேசுனாங்களோ அந்த டிவி சேனலை அடித்தே உடச்சிட்டானுங்க. கேட்டால் அது கவர்மெண்ட்டுடைய டிவி சேனலு, அதில் அவங்க பேசுகிறாங்க, எங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை கிடையாது, இவ்வளோ வருஷம் செய்யாதவங்க இப்போ செஞ்சிட போகிறாங்களா அப்படின்னு அவங்க மேலே கோவப்பட்டு டிவி சேனலை அடித்து உடச்சிட்டானுங்க. அது இப்போ வா ரெண்டு தரப்பாக பிரிவாக இருக்கிறாங்க. ஒன்று பிரதமருக்கு சப்போர்ட்டடாக இருக்கிற இளைஞர்கள், இன்னொருத்தவங்க இளைஞ இன்னொரு கேங் இளைஞர்கள் வந்து பிரதமருக்கு எதிரான, அதாவது அந்நாட்டு அரசுக்கு எதிரான இளைஞர்கள். இந்த ஆதரவாக இருக்கிற இளைஞர்கள் யாருன்னா இந்த சுதந்திர போராட்ட தியாகியுடைய பிள்ளைகள்னு சொல்லக்கூடிய பிள்ளைங்க தான் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டடாக இருக்காங்க. ஏன்னா சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்தவங்களுக்கு பென்ஷன் கிடைச்சிச்சு. அந்த பென்ஷன் மூலமாக அந்த பிள்ளைங்களோட அந்த குடும்பத்துடைய வாழ்வாதாரம் உயர்ந்துச்சு, நல்ல படிப்பு கிடச்சிச்சு. படிச்சுட்டு உடனே ஈஸியாக வேலையும் கிடச்சிருது இடஒதுக்கீடு அதிகமாக இருக்கிறதுனால. அப்போ அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக தானே இருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கிற இளைஞர்கள் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. மற்ற இளைஞர்கள் எல்லாம் அரசுக்கு எதிராக செயல்படுறாங்க. டாக்கா யூனிவர்சிட்டி மாணவர்கள் எல்லாருமே போராட்ட களத்தில் குதிச்சிட்டாங்க. அங்கே வந்து அவாமி லீக் கட்சி அப்படின்ற கட்சி தான் ஆட்சி செஞ்சுட்டு வருது. அதில் தான் அவங்க ஷேக் ஹசீனா பிரதமராக இருக்கிறாங்க. இப்படி விஷயங்களெல்லாம் வங்கதேசத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தான் நம்ம டிவியில் யூடியூப்லலாம் பார்த்துட்ருக்கோம், இவ்வளோ பிரச்சனைகள். இப்போது தமிழக மாணவர்கள் அங்கே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் இந்தியர்கள், ஒட்டு மொத்தமாக இந்தியர்கள் பதினஞ்சாயிரம் பேர் வங்கதேசத்தில் இருக்கிறாங்க. அதில் படிக்க போவாங்களே, இப்போ ரஷ்யாவுக்கு படிக்க போனாங்க, உக்ரைனுக்கு படிக்க போனாங்க. இந்த மாதிரி படிக்க போனவங்க இளைஞர்கள் வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு பேர் படிக்க போயிருக்காங்க. அதில் மொத்தத்தில் எட்நூறு பேர் ஊர் திரும்பியாச்சு, நம்ம இந்தியாவுக்கு வந்தாச்சு. அதில் தமிழ்நாட்டுக்கு வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டு அரசில் அவங்களும் முதல்வர் வந்து அயலக பிரிவுக்கு அவங்கள தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நம்பரெல்லாம் கொடுத்துருக்காரு, உதவி எண்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது மூலமாகவும் கொஞ்சம் அங்கே இருக்கிற மக்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வரணுன்ட்டு முயற்சி எடுக்கிறாங்க தமிழக அரசும். அதனால் ஆனால் இப்போ இந்த வங்கதேசத்தில் இன்றைக்கி இப்போது சாய இந்த ஈவினிங்கு என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, நாங்கள் இடஒதுக்கீடு கொடுத்ததை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுட்டாங்க. அதனால் இப்போது இந்த சமயத்தில் கொஞ்சம் அந்த மாணவர்களுடைய கோபம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால் அந் அந்தளவுக்கு வன்முறையெல்லாம் கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலுமே என்ன சூழ்நிலை நடக்கும்னு தெரியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் மக்கள்லாம் பயந்து போயிருக்காங்க. இளைஞர்களை எவ்வளோ சமாதானப்படுத்தினாலும் அவங்க சமாதானம் ஆகலை. இப்படி பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வங்கதேசம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க அந்த நாட்டு இளைஞர்கள்ட்ட. காரணம் இடஒதுக்கீடு தான். ஒரு நிலையற்ற ஒரு இடஒதுக்கீட்டால் இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை வங்கதேசத்தில் உருவாகியிருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவை போட்டேன். நிறைய பேர் தெரிஞ்சிருந்திருப்பீங்க, தெரியாத ஒரு சிலருக்கான பதிவு தான் இது. நன்றி, வணக்கம்.